வீணாகிற நேரத்தை எப்படி குறைக்கலாம் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கும் போதே நிறைய பேர் கற்றுக்கொள்ளாத ஒரு கலையை நீங்கள் கற்றுக்கொள்ள ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். ஆமாங்க, நேரத்தை சரியாக பயன்படுத்துறது அப்படிங்கிறது ஒரு கலை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நிறைய பேருக்கு இந்த கலை இருக்கிறது இல்லை. இருந்தாலும் சரியான பயிற்சி இருந்ததுன்னா நிச்சயமாக வீணடிக்கிற நேரத்தை நம்மளால் குறைக்க முடியும். இதுக்கு இந்த 3 விஷயங்களை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். முதல் விஷயம் கவனச்சிதறல். டெக்னாலஜி நாளுக்கு நாள் வளர்ந்துக்கிட்டே வருது. இப்போ படிக்கிற மாணவர்களாக இருந்தாலும் சரி, மற்ற வேலைகளை செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஈஸியாக கவனச்சிதறலுக்கு ஆளாயிடுறாங்க. பாடங்களை படிச்சுட்டு இருக்கும்போது அல்லது ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கும்போது டிவி அல்லது ஸ்மார்ட் ஃபோனுக்கு தங்களை அறியாமலே தாவக்கூடிய ஒரு மனநிலை தான் நிறைய பேருக்கு இருக்கு. இந்த மாதிரி கவனம் சிதறும் போது நேரம் கண்டிப்பாக வீணடிக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய இலக்குகளை அடையிறதும் தாமதமாகுது அல்லது அந்த இலக்கை அடையாம போகலாம். இந்த மாதிரி சூழ்நிலையில தான் நேரத்தை கரெக்டாக கையாள பயிற்சி எடுக்கணும். எந்தெந்த இடத்துல எப்போ நீங்க கவனச்சிதறலுக்கு ஆளாகிறீங்க அப்படின்னு பார்த்து அதை எப்படி தவிர்க்கலாம் அப்படின்னு யோசிக்க தொடங்குங்க. இதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா விடுபட முயற்சி எடுங்க. இந்த பயிற்சியை நீங்க தொடர்ச்சியா செய்யும் போது கவனச்சிதறல் படிப்படியா குறையும். நிறைய பேருக்கு இது ஆரம்பத்துல கொஞ்சம் சிரமமா இருக்கலாம். ஆனா இதுதான் முதல் படி. அதாவது கவனச்சிதறல்களை குறைக்க ஆரம்பிச்சாலே நேரம் வீணாகாது. ரெண்டாவது, திட்டமிடுறது. நமக்கு இருக்கக்கூடிய நேரத்தை திட்டமிட்டு செலவழிக்கிறதுக்கு நம்ம பழகணும். குறிப்பிட்ட நேரத்துல குறிப்பிட்ட வேலையை செஞ்சு முடிக்கணும். அதாவது கவனத்தை சிதற விடாம நம்ம தொடங்கிய வேலையை அதே உத்வேகத்தோட செஞ்சு முடிக்கிறது. நாளைக்கு என்னென்ன வேலைகளை செய்ய போறோம் அப்படிங்கிறத முந்தின நாள் இரவே பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய முழு வேலை நேரத்தையும் சின்ன சின்ன பார்ட்டாக பிரித்து ஒவ்வொரு வேலைக்கும் நேரத்தை ஒதுக்குங்க. இதில் எந்தெந்த வேலைகளுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், எதை ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டியாக பண்ணணும், எந்த வேலைக்கு எவ்வளோ நேரம் கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் க்ளீனாக பிளான் பண்ணுங்க. இந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக ஒவ்வொரு வேலையும் பிளான் பண்ணி நீங்கள் பண்ணும்போது நேரத்தை கரெக்டாக மேனேஜ் பண்ண முடியும். செய்கிற வேலையையும் சிறப்பாகவும் ஈஸியாகவும் முடிக்க முடியும். மூன்றாவது, ஆரோக்கியமான மனநிலை. எப்போதுமே ஒரு வேலையை தொடங்குறதுக்கு முன்னால என்னால இந்த வேலையை செஞ்சு முடிக்க முடியுமா, இந்த மாதிரி சந்தேகங்களையும் எதிர்மறையான எண்ணங்களையும் நம்ம முற்றிலும் அவாய்ட் பண்ணணும். இதுக்கு பதிலா நேர்மறையான எண்ணங்களை நீங்க வளர்த்துக்கோங்க. நீங்க ஆரம்பிக்கிற வேலையை எந்தவித தடங்களும் இல்லாம சிறப்பா உங்களால செய்ய முடியும் அப்படிங்கிற ஆரோக்கியமான மனநிலையோட வேலைகளை ஆரம்பிங்க. இந்த 3 விஷயங்களையும் தொடர்ச்சியா நீங்க முயற்சி பண்ணிட்டு வரும்போது உங்களுடைய தினசரி வேலைகளை சிறப்பாக செய்யறது மட்டும் இல்லாம நேரத்துடைய மதிப்பும் உங்களுக்கு புரியும். அதே நேரம் வாழ்க்கைக்கான அர்த்தத்தையும் நம்மளால உணர முடியும்.